சங்க இலக்கியங்களில் தேடினால்தான் நம்மளுடைய வரலாறும் பண்பாடும் அது புதைந்து கிடக்கிறது. அப்பேற்பட்ட பண்பாடும் கலாச்சாரமும் புதைந்து கிடந்த இந்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அகநானூறுல சொல்லப்படுகிறது, கொங்கர் மணி அரையாத்து மருகின் ஆடும் உள்ளி விழவு என்று சொல்லுகிறது. அகநானூற்றின் காலம் என்று பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 வருடத்துக்கு முன்பெற்ற ஒரு காலம். அந்த அகநானூறு சொல்லுகிறது, கொங்கர் மணி அரையாத்து மருகின் ஆடும் உள்ளி விழவு. அதாவது கொங்கர்களாகிய வேட்டுவர்கள் தங்களுடைய இடுப்புக்கு கீழே மணிகளை கட்டிக்கொண்டு ஆடக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த வள்ளி கும்மி, பெருஞ்சலங்கை ஆட்டம், இது போல பவள கும்மி, இது போன்ற நிகழ்வுகளை அப்பொழுதிருந்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏதோ இன்றோ நேற்றோ இது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இல்லை, இது ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சிலப்பதிகாரத்திலே ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்ணகியும் கோவலனும் வந்து மதுரை மாநகரம் நோக்கி செல்லும் பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய வேடசந்தூர் பகுதியை அவர்கள் கடந்து செல்லக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொற்றவை ஆகிய நம்மளுடைய வேட்டுவ குல மகளிர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொற்றவை ஆகிய காளியை உருவகமாக செய்யக்கூடிய ஒரு பொண்ணை கொண்டுட்டு வந்து காளியா உட்கார வச்சு அதை சுற்றி கும்மி கொட்டி ஆடியதாக சில